காலை பாருங்க, மேட்ல நிக்குதா, பரப்பரங்குது. ஒரு நிமிஷத்துக்கு ப்ரூஸ்லி தான் ஏழு பஞ்சு அடிப்பாராம். இவர் ஏழு வாட்டி மேட்டை மிதிக்கிறாரு. அங்கே முயற்சி பண்ணாரு. ஒரு அருமையான டேக்கிங்க.
இப்போ Ankit Ankit number twenty two விரட்டுறாரு. பாயிண்ட் போட்டாரா? முட்டை மோதி பாயிண்ட்டுங்க.
Two points Gujarat Giants. Number
யூபாவோட defence நல்லா இருக்காங்க. பத்தாவதுக்கு போனஸை வேற தூக்கி விட்டாங்க. ஐயோ என்ன கிக்கு விட்டுட்டு என் கிக்கை பார்த்தீர்களா அப்படின்னு சத்துரே இருந்துகிட்டு இருக்காரு சுனில்.
raider out. Bonus point U Mumba. All out one plus two three.
ஏப்பா கிளம்பிட்டார்.
Tackle points அஞ்சு செஞ்சிருக்காங்க U Mumba. Gujarat Giants ஒன்னே ஒன்று தான். ஆறாயிடுச்சு.
குஜராத்துடைய டிஃபென்ஸ் கொஞ்சம் புவராக தான் இருக்கு. ஆ என்னங்க நமக்கே தெரியுது இவ்வளோ உள்ள போனால் அடிப்பாங்கன்னு.
Raider out.
என்ன ஆச்சு Gujarat ரைடர்ஸ்க்கு?
Bonus point Gujarat Giants. One point U Mumba.
Do or die again.
நெருப்பு பத்திருச்சு. இனி ஷாட்லு சரமாரியாக. என்ன என்னங்க கமெண்ட்ரி பாக்ஸ்ல இருந்து பாக்குறதுக்கு அந்த பக்கம் ஒரு ஐநூறு பேர் ஆடியன்ஸ் தெரியுறாங்க. அவ்வளவு பெரிய கேப்பு. ஷாட்லுவா ரெண்டு பேரா?
ரெண்டு பேரு ஷார்லு அவுட், பிரதீக் தஹியா அவுட் நினைக்கிறேன்.
இனி ஷாட்லு தாங்க. ஷாட்லு அதே பாயிண்ட் எடுக்க தெரியுது இல்லையா? போய் எடுக்க வேண்டியதானே, ஏன் ஒப்படியா போகாம நிக்கிறீங்க?
Raider safe. One point Gujarat Giants.
இப்ப ரைடு இறங்கி இருக்கிறது யாரு? ஷாட்லு. பாயிண்ட் மட்டும் பாருங்க. சூப்பர் ரைடு போடுறாரியா ஷாட்லு.
இப்போ UltraTech do or die. யூமும்பாவுடைய அனில் மோகன் மாற்றுவாரா? இடுப்ப காமிச்சாரு. முடிச்சு முடிச்சு.
துள்ளுற வேகத்தை பாருங்க. காலில் ஸ்ப்ரிங்கு கட்டிருக்காருங்க மனுஷன். ஆனாலும் லக்கி ஒரு அதிசயத்தை செஞ்சிருக்காரு. மத்தாலாம் விட்டு விட்டு இவரே அங்க பிடிக்கிறீங்க போங்க.
Raider out. Super tackle.
ரெண்டரை நிமிஷம் இருக்கும்போது இறக்கி விடுறீங்க. வந்தாரு பாரியா. அதான் தமிழ் பிளேயர்ஸ், அதான் Tamil players.
Bonus plus one point Gujarat Giants.
Bonus plus one point.
Number five out.
கடைசி மூணு நிமிஷத்துல வர இறக்கி விடுறீங்க. ஏன் முன்னாடி இறக்கல?
சரியான கேள்வி. குஜராத் கோச் ஜெய்வீர் பிளேயர்ஸ் நம்பணும். விஸ்வந்த் யூஸ்ஃபுல் பிளேயருங்க. ஆல்ரவுண்டரா விளையாடுவாரு. சென்சிபிள் பிளேயர். ஏற்கனவே விளையாண்ட அனுபவம் இருக்கு, பயன்படுத்துங்க.
களம் இறங்குகிறார் விஸ்வாந்த். பாயிண்ட் எடுத்துட்டு வருவாருங்கிற பெரிய நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா இந்த குறுகிய நேரங்க, இந்த குறுகிய நேரத்தை பயன்படுத்த அது வந்தார் பாருங்க. சிங்க குட்டிய. இதை பார்க்கணும், coach இதை பார்க்கணும், மேனேஜ்மெண்ட் இதை பார்க்கணும்.
Raider safe. One point Gujarat Giants. Number twenty out.
அடுத்த மேட்ச்ல இறக்கணும். ஏன் இறக்க மாட்டீங்க?
இவங்க ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்காங்க. அங்க ஒரு லேடியை பார்த்துருப்பீங்க. அஞ்சு பேரோட வந்திருக்காங்க இந்த மேட்ச் பார்க்கறதுக்கு. நேத்திக்கும் பார்த்தாங்க, இன்னைக்கு பார்க்கறாங்க. இங்க ஷாத்லு ஒரு பேட் டே, வேர்ஸ்ட் டேயா போயிட்டு இருக்கு.
ஷாட்லும் வெளியே போய் பெஞ்சில் உட்கார நினைச்சா Substitute பிளேயரை மாற்றி விட்டு உட்கார வேண்டியானே.
Raider safe. One point U Mumba. Number eight out.
ஏன் அவுட் ஆயிட்டு அவுட் ஆயிட்டு போய் உட்காருங்க?
என்ன சொன்னீங்க? சந்தீப் வர்சஸ் ஷாத்லுவா? அது ஷாத்லுக்கு தெரியுமா? ஆனால் சந்தீப் முடிச்சு விட்டாரு போங்க. நேத்திக்கு பதினெட்டு புள்ளிகள் வித்தியாசத்துல தமிழ் தலைவாச தோற்கடிச்ச U Mumba பதினைந்து புள்ளிகள் வித்தியாசத்துல குஜராத் ஜெயின்ஸை கவுத்திருக்கிறாங்க.